யாரும் இந்த ஆப்பை பயன்படுத்தாதீங்கன்னு திருப்பி ஒரு விளம்பரம் கொடுத்துருக்காரு. நேற்று ஒரு ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, இதனால் பெரிய பாதிப்பு இருக்குது, இதனுடைய பாதகம் தெரியாமல் நான் நடிச்சிட்டேன், பட் இப்போ எனக்கு தெரியுது, தயவு செய்து இதை பயன்படுத்தாதீங்க. அது வந்து ஒரு ஹானஸ்டான விஷயமா பார்க்குறேன். உண்மையிலே ஒரு ஜெனுவனான ஒரு நடிகர், ஒரு சமூக அக்கறையோட சமூக பொறுப்போடு இருக்கிறாரு. என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி டப்பிங் வெளியில் வர முடியாத ஆளுங்கள் ஆன்லைன் தானே, அங்கேருந்து ஆன்லைன்லேயே போட்டு டப் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் கூட பண்ணுறாங்க. அப்படி அவங்க தேவைக்கு பண்ணுறாங்க, அவங்க சம்பாதிக்கிறாங்க, அவங்க தேவைக்கு பண்ணுறாங்க. இதில் ஒரு நாட்டில் ஒரு முக்கியமான ஒரு செய்தியாகவே இல்லையே அது. அதாவது அஜித்தை வைத்து தனுஷ் ஒரு படம் டைரக்ட் பண்ண போகிறாரு, அதுக்குண்டான பேச்சுவார்த்தை எல்லாம் போயிட்டு இருக்கிற ஒரு செய்தி பரவலாக போனோடனே இந்த பிரச்சனை அப்படி ஆஃப் ஆயிடுச்சு. இருமொழி கொள்கையை கடைப்பிடிக்கணும், இருமொழி கொள்கையில தான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக எத்தனை பேருடைய உயிர் தியாகம் இன்னைக்கு அதுவே திருப்பி வருது. கிட்டத்தட்ட ஒரு 45-50 வருஷத்துக்கு பிறகு திருப்பி அதே மாதிரியான ஒரு சூழல் நமக்கு ஏற்பட்டிருக்கு. ஏன்னா இப்போ தனுஷினுடைய லைனப் பார்த்தா 2026 வரைக்கும் ஒரு லைனப் வச்சிருக்காரு. தமிழில் வந்து ஒரு 3-4 பெரிய டேரக்டருடைய கமிட் பண்ணி வச்சு, அமரன் படம் டேரக்டர் அவருடைய படம் ஒன்று கமிட் பண்ணி வச்சிருக்காரு, லப்பர் பந்து டேரக்டருடைய படம் கமிட் பண்ணி வச்சிருக்காரு. வரிசையாக ஒரு லைனப் இருக்குது. இந்த லைனப் இருக்குது. அப்புறம் இந்த தெலுங்கு படம் ஒன்று பண்ணுறாரு, இங்கிலீஷ் படம் ஹாலிவுட் படம் ஒன்று பண்ணுறாரு. இந்த மாதிரி ஒரு லைனப் வந்து 26 வரைக்கும் பிஸியாக இருக்கார்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு சுபேர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அண்ட் சூதாட்ட செயலி விளம்பரத்துல வந்து நிறைய பேர் மேல வந்து வழக்கு பதிஞ்சாங்க, ஒரு 25 நடிகர் பக்கத்துல. அதுல பிரகாஷ்ராஜ் சாரோட வீடியோ மட்டும் அவருக்கே தெரியாம பழைய வீடியோ வந்து வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிலாம் பேசியிருக்கார் இல்லையா? இதை பத்தி
இல்லை, இந்த மாதிரி விளம்பரங்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, நான் நிறைய விளம்பர படங்கள் எடுத்திருக்கேன். அது ஒன்ஸ் எடுத்து வச்சுட்டு என்ன பண்ணுவாங்க, ஒரு 2 வருஷம் கழிச்சு, ஒரு 3 வருஷம் கழிச்சு நடத்துவாங்க. தமிழ் சினிமாவில் இன்றைக்கி பிரபலியமாக இருக்கக்கூடிய ஒரு நடிகர், அந்த நடிகரே வந்து ஒரு கோட்டு விளம்பரத்துக்காக நாங்கள் பேசுகிறோம். இன்னைக்கு 50 கோடி சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நடிகர், அவர் பேர் வேணாம்னு வச்சுங்களேன். அப்போ ஒரு அந்த அந்த கிளைண்ட் என்ன சொல்கிறாரு, இவரை வச்சு பண்ணலாம் அப்படின்னு கேட்குறாரு. நாங்கள் போய் பேசுகிறோம். அப்போ வந்து 1,00,000 ரூபா அவர் சம்பளம் கேட்குறாரு. நான் சொல்கிறது ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி 1,00,000 ரூபா சம்பளம் கேட்குறாரு. கிளைண்ட் வந்து 75,000 வரைக்கும் தர்றேன்றாரு. அவருடைய சித்தப்பா தான் டேட்ஸ் பார்த்துக்கிட்டார். அவர் தான் என்னை பேசிகிட்டே இருந்தார். பேசிட்டு அப்புறம் ஒரு தடவை அந்த ஹீரோ என்கிட்ட பேசினார். பேசிட்டு 75,000 ரூபா வரைக்கும் இவங்க தரேன்றாங்க. அந்த 25,000 ரூபா கொடுக்க முடியாமல் போனதுனால அந்த ஆடு அவரை வச்சு எடுக்க முடியாமல் வேறு ஒரு மாடல் வச்சு, ஒரு காமனான ஒரு மாடல் வச்சு எடுத்தோம். இப்போ ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி அவர் எனக்கு ஃபோன் பண்ணுற அந்த கிளைண்ட்டு, சார் நம்ம அவரை வச்சு பண்ணியிருந்தா அதை இப்போ யூஸ் பண்ணிக்கலாம் சார், நீங்கள் ஒரு பெரிய உச்ச நட்சத்திர நடிகர் அப்படின்னு. அது ஏன் சொல்ல வரேன்னா, அந்த விளம்பரம் பண்ணுறப்ப அந்த நிறுவனங்கள் வந்து ஒன்ஸ் அக்ரிமெண்ட் போட்டாங்கன்னா சில பிராண்ட் என்ன அம்பாசிடர் என்ன பண்ணுவாங்கன்னா, இவ்வளோ நாள் தான் அந்த டியூரேஷன் போட்டிருப்பாங்க. இந்த விளம்பரத்தை நீங்கள் இவ்வளோ நாள் தான் பயன்படுத்தணும், என்னை வச்சு எடுத்த விளம்பரத்தை இவ்வளோ நாள் தான் பயன்படுத்தணும். சில பேர் அந்த அக்ரிமெண்ட்டில் அந்த அந்த கிளாஸ் மட்டும் இருக்காது.
இவ்வளோ நாளுங்கிற அந்த டியூரேஷன் இருக்காது. அக்ரிமெண்ட் கொடுப்பாங்க, வாங்கி சைன் பண்ணிவிட்டு பேமெண்ட் வாங்கி நடிச்சிட்டு போயிடுவாங்க. அப்போ அதை எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்கிறதுக்கு அந்த கிளைண்ட்டுக்கு உரிமை இருக்குது. ஒருவேளை இவர் பிரகாஷ்ராஜ் வந்து அந்த அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறப்ப இந்த கிளாஸ் இருந்துச்சான்னு தெரியல. இந்த விளம்பரம் குறிப்பிட்ட காலத்துக்கு மட்டும் தான் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறணும் அப்படின்னு, இல்லை லைஃப் லாங் யூஸ் பண்ணிக்கலாம்ன்றதை எதுவும் கூட ஆட் பண்ணியிருந்தாங்கன்னு தெரியல.
இல்ல ஒரு வருஷம் தான் அக்ரிமெண்ட் போட்டிருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
இல்லை அப்படி அக்ரிமெண்ட் போட்டிருந்தாங்கன்னா அவங்க வந்து இப்போ டெலிகாஸ்ட் பண்ணுறது, அதை வந்து யூஸ் பண்ணுறது வந்து இல்லீகல். இவர் அடுத்து லீகலாக ஆக்ஷன் எடுக்கலாம். பட் நான் தெரியாமல் பண்ணிட்டேன், ஒரு தவறான விஷயத்துக்காக பண்ணிட்டேன், தயவு செய்து யாரும் இந்த ஆப்பை பயன்படுத்தாதீங்கன்னு திருப்பி ஒரு விளம்பரம் கொடுத்துருக்காரு. நேற்று ஒரு ஸ்டேட்மெண்ட் என்னென்னா, இதனால் பெரிய பாதிப்பு இருக்குது, இதனுடைய பாதகம் தெரியாமல் நான் நடிச்சிட்டேன், பட் இப்போ எனக்கு தெரியுது, தயவு செய்து இதை பயன்படுத்தாதீங்க. அது வந்து ஒரு ஹானஸ்டான விஷயமா பார்க்குறேன். உண்மையிலே ஒரு ஜெனுவனான ஒரு நடிகர், ஒரு சமூக அக்கறையோட சமூக பொறுப்போடு இருக்கிறாரு. தனக்கு ஒரு இந்த மாதிரி ஒரு ஒரு தப்பான ஒரு விளம்பரத்தை நடிச்சிட்டோம், அதை பரிகாரம் செய்கிற மாதிரி சொல்கிறார். இதை நாங்கள் பயன்படுத்தாதீங்க, நான் ஆரம்ப காலத்தில் தெரியாமல் நடிச்சிட்டேன், அதனுடைய தீமைகள் இப்போ தான் எனக்கு புரியுது, அதனால் யாரும் பயன்படுத்தாதீங்கன்னு இருக்காரு. உண்மையிலேயே எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கும் அந்த பொறுப்பு இருக்கணும். எல்லாரும் வந்து நிறையா ஆன்லைன் கேமிங்கில், ஆன்லைன் ரம்மியில் நிறையா நடிக்கிறாங்க. அவர் நடிச்சிட்டு சில சில காரணங்கள் சொல்லி எஸ்கேப் ஆயிடுறாங்க. ஆனால் ஒத்துக்கிட்டார்ல, நான் வாங்கிட்டு நடித்தேன், பட் அது தப்பு இப்போ தான் தெரியுது, தயவுசெய்து பயன்படுத்தாதீங்கன்னு. அது ஒரு ஜெனுவனான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன்.
நயன்தாரா அவர்கள் வந்து 100 கோடி ரூபாய் செலவுல வீடு ஒன்று கட்டியிருக்காங்க. அது வீடுனா நார்மலா எல்லாருமே கட்டுறது தான், பட் அவங்க வந்து ஸ்டூடியோ வடிவில் கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வைரலா போயிட்டு இருக்கு இல்லையா?
இல்லை, அவங்க ஸ்டுடியோ நடிகராக இருக்கிறவங்க வீட்டில் ஸ்டுடியோ வச்சுக்கிறதுல ஆச்சரியம் கிடையாது. எல்லா நடிகருக்கும் பல பேருக்கு வீட்டில் தேட்டர் இருக்குது, ஒரு மினி தேட்டர் வச்சுருப்பாங்க, வெளியிலே சின்னதாக ஸ்டுடியோ வச்சுருப்பாங்க, டப்பிங் ஸ்டுடியோ மேக்ஸிமம் சில நடிகர்லாம் வீட்டிலே வச்சுருக்காங்க. இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி டப்பிங் வெளியில் வர முடியாத ஆளுங்கள் ஆன்லைன் தானே, அங்கேருந்து ஆன்லைன்லேயே போட்டு டப் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் கூட பண்ணுறாங்க. அப்படி அவங்க தேவைக்கு பண்ணுறாங்க, அவங்க சம்பாதிக்கிறாங்க, அவங்க தேவைக்கு பண்ணுறாங்க. இதில் ஒரு நாட்டில் ஒரு முக்கியமான ஒரு செய்தியாகவே இல்லையே அது.
தனுஷ் இயக்கத்தில் நடிகர் அஜித் அவர்கள் வந்து படம் பண்ண போறாருன்னு சொல்லிட்டு இருக்காங்களா, இந்த தகவல்லாம் உண்மையா சார்?
இல்லை, இந்த தகவல் உண்மையாக எப்படி, இந்த தகவல் எப்படி கிளம்புச்சின்னு பார்க்கணும் முதல்ல. ஆக்சுவலாக என்னென்னா, இட்லி கடையும் குட் பை கடையும் ஒரே நேரங்களில் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு ஒரு தகவல் வெளியில் போக ஆரம்பித்தோடனே அஜித் ரசிகர்கள் பூரா வந்து இட்லி கடையை போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்துருப்பீங்க, சோசியல் மீடியாவில் பெரிய ஒரு சண்டையே நடந்துகிட்டு இருந்துச்சு. அதெல்லாம் என்ன ஆச்சு, இட்லி குண்டாவெல்லாம் தூக்கிட்டு அந்த ப்ரீவியூ ஷோக்கு இது இந்த டீச்சர் பார்க்க போனாங்க தேட்டரில். அந்த மாதிரி ஒரு பெரிய அளவில் ஒரு வைரலாக ரெண்டு பேருக்குள்ளே ஒரு போட்டி போய்கிட்டு இருந்த நேரத்தில் தான் இந்த செய்தி வருது. அதாவது அஜித்தை வைத்து தனுஷ் ஒரு படம் டைரக்ட் பண்ண போகிறாரு, அதுக்குண்டான பேச்சுவார்த்தையெல்லாம் போயிட்டு இருக்குங்கிற ஒரு செய்தி பரவலாக போனோடனே இந்த பிரச்சனை அப்படி ஆஃப் ஆயிடுச்சு. அப்போ இது யார் கிளப்பி விட்டா என்ன ஏதுன்னு தெரியல. பட் இதுக்கு பின்னாடி என்னென்னா, இந்த பிரச்சனையை அவங்க ஒரு டைவர்ட் பண்ணுறதுக்காக பண்ணியிருக்காங்கன்னு தெரியுது. ஏன்னா இப்போ தனுஷினுடைய லைனப் பார்த்தா 2026 வரைக்கும் ஒரு லைனப் வச்சிருக்காரு. தமிழில் வந்து ஒரு 3-4 பெரிய டேரக்டருடைய கமிட் பண்ணி வச்சு, அமரன் படம் டேரக்டர் அவருடைய படம் 3 கமிட் பண்ணி வச்சிருக்காரு, லப்பர் பந்து டேரக்டருடைய படம் கமிட் பண்ணி வச்சிருக்காரு. வரிசையாக ஒரு லைனப் இருக்குது. இந்த லைனப் இருக்குது. அப்புறம் அந்த தெலுங்கு படம் ஒன்று பண்ணுறாரு, இங்கிலீஷ் படம் ஹாலிவுட் படம் ஒன்று பண்ணுறாரு. இந்த மாதிரி ஒரு லைனப் வந்து 26 வரைக்கும் பிஸியாக இருக்கார். அப்போ ஒரு வருஷத்துக்கு குறைஞ்சபட்சம் அவருக்கு வந்து சம்பளமே பார்த்தா ஒரு படத்துக்கு 50 கோடி ரூபா, 2 படம் 100 கோடி ரூபா, 150 கோடி ரூபா மற்ற லாங்குவேஜ்லாம் சேர்த்து. இந்த 150 கோடி ரூபா சம்பளம் வருஷத்துக்கு சம்பாதிக்கிறவர் அஜித்தை வைத்து படம் பண்ணுறப்ப குறைஞ்சபட்சம் 6 மாதம் அவர் வேறு எந்த வேலையும் பார்க்க முடியாது. ஸ்கிரிப்ட் ஒர்க் உட்காரணும், டைரக்ஷனுக்கு போகணும், எல்லா வேலையும் பார்க்க வேண்டியது இருக்குது. அப்போ 6 மாதங்கிற போது ஒரு பெரிய அவருடைய வருமானத்தை அவர் இழக்கக்கூடிய சூழ்நிலை வரும். ரெண்டாவது, ஆல்ரெடி அவர் கமிட்மெண்ட் கொடுத்துருக்காரு சில கம்பெனிஸ்க்கு, அதை எப்படி அதை ஸ்கிப் பண்ணிட்டு வர முடியாது. அப்படிங்கும் போது அந்த வாய்ப்புகள் நடக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. இந்த நிலையில தான் ஓடிடியில் வந்து நிலவுக்கு என்மேல் நீர் படம் ரிலீஸ் ஆனதுக்கு பிறகு சோசியல் மீடியாவில் வச்சு பயங்கரமாக வந்து அதை பற்றி ட்ரோல் பண்ண ஓட்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதாவது இந்த படமே சரியாக பண்ண முடியல, எங்கள் தலையை வச்சு பண்ணு ரெண்டு திருப்பி, அதாவது இட்லி கடை விஸ் குட் பை டாக்கடி பஞ்சாயத்து முடிஞ்சிருச்சுன்னு நினச்சா ஓடிடியில் வந்த பிறகு இதை எடுத்து திருப்பி போட்டு அதை வந்து ரொம்ப ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு புதுசாக எதாவது கிளப்பி விட போகிறாங்கன்னு தெரியல.
பராசக்தி படம் மும்மொழி கொள்கை வந்து அடிப்படையா வச்சு எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி கருத்துக்கள்லாம் இருக்கு. ஸோ அந்த படம் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா தமிழ்நாட்டில் ஏதாவது பிரச்சனை அந்த மாதிரி வருமா சார்?
இல்லை, இது வந்து பராசக்தி படம் வந்து தமிழ் மொழிக்காக இந்தி திணிப்பை எதிர்த்து 1965 நடந்த ஒரு போராட்டத்தில் உயிர் நீத்த ஒரு மாணவர், ராஜேந்திரன் ஒரு மாணவருடைய பயோபிக் தான் இந்த படம். ஆல்ரெடி அமரன் படத்தில் இந்தியாவுக்காக போராடி உயிர் நீத்த ஒரு இராணுவ வீரரை பற்றி, முகுந்த் வரதராஜனை பற்றி ஒரு படம். இந்த படம் தமிழ் மொழிக்காக போராடி உயிர் நீத்த ராஜேந்திரன் அப்படிங்கிற ஒருத்தருடைய பயோபிக்கை தழுவி எடுக்கப்படக்கூடிய ஒரு படம். ஏறக்குறைய அந்த கேரக்டரில் சிவகார்த்திகேயன் தான் நடிக்கிறார். கிளைமேக்ஸில் அவர் தான் இறந்து போகிற மாதிரியான அந்த படத்தை கதை முடியும், அப்படி தான் இருக்கும். அப்போ இந்த படத்தை பார்த்து இந்த படம் ரிலீஸ் ஆக போகிறப்ப எப்படியெல்லாம் வந்து இந்த மும்மொழி கொள்கைக்கு எதிராக, இந்தி திணிப்புக்கு எதிராக ஒரு மாணவர்களுடைய பெரிய அளவு எழுச்சியான ஒரு போராட்டம் தமிழ்நாட்டில் நடந்திருக்குங்கிறத இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. அப்போ ஒரு காலேஜில் நடந்த ஒரு சின்ன ஒரு தீப்பொறி தமிழகம் முழுவதும் பரவி, ஸ்கூலு காலேஜெல்லாம் பரவி, அது மிகப்பெரிய ஒரு போராட்டமாக மாறி கடைசியில் எத்தனை பேர் அதில் உயிரிழப்பு இழந்தாங்க. அதுக்கு பிறகு இந்த போராட்டம் வந்து ஆட்சி மொழியாக ஆக்க வேண்டிய இந்தியை நிறுத்துச்சு. அந்த அளவுக்கு ஒரு வீரியமிக்க ஒரு போராட்டம், வரலாற்றில் தடம் பதிக்கக்கூடிய போராட்டம். அகில இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா உலகளவுலேயுமே ஒரு மொழிக்காக ஒரு பெரிய ஒரு போராட்டம் நடந்து உயிர் தியாகம் செஞ்சது அப்படிங்கிறது அந்த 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 போராட்டம் தான். அதை மையப்படுத்தி இந்த படம் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஏறக்குறைய படம் ரிலீஸ் ஆகிறப்ப கண்டிப்பாக ஒரு பெரிய அதிர்வலையை தமிழ் சினிமாவில் ஏற்படுத்தும். ஏன்னா எவ்வளோலாம் பாடுபட்டிருக்காங்க, எவ்வளோலாம் கஷ்டத்தை அனுபவிச்சு இந்த மொழியை காப்பாற்றிருக்காங்க, அந்த இருமொழி கொள்கையை கடைப்பிடிக்கணும், இருமொழி கொள்கையில் தான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக எத்தனை பேருடைய உயிர் தியாகம் இன்றைக்கி அதுவே திருப்பி வருது. கிட்டத்தட்ட ஒரு 45-50 வருஷத்துக்கு பிறகு திருப்பி அதே மாதிரியான ஒரு சூழல் நமக்கு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது ரெண்டையும் இப்போ லைவ்ல நடக்கக்கூடிய விஷயம், ப்ரெசன்ட் நடக்கக்கூடிய விஷயம், பாஸ்ட் நடக்கக்கூடிய விஷயத்தையும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு படமாக இருக்கும். பட் பிரச்சனைகள்லாம் அது வராது. ஒரு உணர்ச்சி பூர்வமான ஒரு படமாக இருக்கும், ஒரு மிகப்பெரிய ஒரு வைரலான படமாக இருக்கும். பட் சென்சார் போர்டு அப்படின்னு ஒன்று இருக்குது, அதை என்னென்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியல. பட் படம் வரப்போ ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்துங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது.
இதுவரை எங்களுடன் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.